சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
சித்ரா நட்சத்திரம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப அருமையான நட்சத்திரம். ஆஹ் இந்த ஆயுர்வேதா மருந்தெல்லாம் பண்றாங்க இல்லையா, இது வந்து சித்ரா நட்சத்திரத்துல ஹம் அந்த இலைகளை பறித்து மருந்து செய்தால் அது வந்து ஆஹ் ரொம்ப இல்லை, நம்ம சித்ரா நட்சத்திரத்துல அந்த ஆயுர்வேதா மருந்தை உண்ணுவது, இப்படி இந்த நட்சத்திரத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இந்த சித்ரா நட்சத்திரம் வந்து எல்லா விதமான நம்மளுடைய காரியங்களுக்கும் நம்ம சித்ரா நட்சத்திரத்துல ஆரம்பிச்சோம்னாலும் அது சுப பலனை கொடுக்கறதுக்கான ஒரு நட்சத்திரம். இது வந்து பெரிய அளவுக்கு இதுக்கு தாரா தோஷம் அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியாது. இது இரண்டு ராசிகள்ல வரும், கன்னி ராசியிலையும் வரும், துலாம் ராசியிலையும் வரும். ஸோ எந்த ராசியாக இருந்தாலுமே இந்த சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு தெய்வ அனுகூலம் அவங்கள எல்லா கஷ்ட காலங்கள்லையும் அவங்கள காப்பாத்தி விட்டுரும். ஏன்னா சித்திரை மாதம் அந்த பௌர்ணமி திதி சித்ரா நட்சத்திரத்தில் சஞ்சாரம்ங்கிறனால்தான் சித்ரா சித்ரா என்ற பேரே அந்த மாசத்துக்கு வந்து வந்தது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நட்சத்திரம் இந்த சித்ரா நட்சத்திரம். பட் மற்ற கிரக நிலைகள் நான் எப்பொழுதுமே சொல்ற மாதிரி சந்திரன் வந்து ராகு கேதுவோடையோ அல்லது ஆஹ் செவ்வாய் சனியோடையோ அசுப கிரகங்களோட சேரும் பொழுது கண்டிப்பாக அது வந்து ஒரு தோஷத்தை கொண்டு வரும். அது மட்டுமல்ல, இந்த சந்திரன் வந்து மறைவிடம் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த மறைவிடங்கள்ல இருக்கும் பொழுதும் அதற்கான முழுமையான பலன் கொடுக்காது. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சந்திரன் ஆண்களுக்கு சந்திரன் சப்தமத்துல ஏழு எட்டுல இருந்தாலும் தோஷம்தான். ஸோ இப்படி இந்த சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கும் பொழுது வியாழக்கிழமையில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க வந்து அரிசி தானம் பண்றது ரொம்ப விசேஷம். ஆஹ் நீங்க கன்னி ராசியில இருந்தாலும் சரி, துலாம் ராசியில இருந்தாலும் சரி, எவ்ரி தேர்ஸ்டே சித்ரா நட்சத்திரக்காரர்கள் பச்சரிசி, அது ஏதோ ஒரு கோவிலே இல்லை பசுமாடு இல்லை இல்லாதப்பட்டவங்க அரிசியாகத்தான் தானம் செய்ய வேண்டுமே தவிர காசை கொடுத்துட்டு நீ போய் அரிசி வாங்கிக்கோ அப்படிங்கிறது அது பரிகாரமே அல்ல. ஒரு ஒரு கிலோவோ அரை கிலோவோ தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பச்சரிசியை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆஹ் சிவன் கோவில்ல பிரதோஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவுல அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கோவில்ல அது பண்றாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. எந்த சிவன் கோவில்ல பச்சரிசி மாவு பிரதோஷத்துக்கு அபிஷேகம் பண்றாங்களோ சித்ரா நட்சத்திரக்காரர்கள் அந்த அரிசி மாவை வந்து சிவனுக்கு வந்து கொடுத்தீங்கன்னாலும் ரொம்ப விசேஷம். ஸோ இதை நீங்க தெரிஞ்சுண்டு அந்த கோவில்ல பண்றாங்களான்னு தெரிஞ்சுண்டு நீங்க செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.